பிறந்த நாளில் mk.stalin எடுத்த சபதம், annamalai கொடுத்த தரமான பதிலடி. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin March 1ஆம் தேதியான இன்று தனது 72வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த நிலையில் தனது பிறந்த நாள் சபதமாக நேற்று அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் தமிழ்நாடு இரண்டு பிரச்சனைகளை எதிர்நோக்கியுள்ளது. ஒன்று, மும்மொழி கல்வி என்று சொல்லிக்கொண்டு ஹிந்தியை திணிக்க பார்க்கிறார்கள். இன்னொன்று, தொகுதி மறுசீரமைப்பு என்று சொல்லி தென்னிந்திய மாநிலங்களின் மக்களவை தொகுதிகளை குறைக்க பார்க்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தவர், இதற்கு எதிரான போராட்டங்களை எதிர்கொள்வதற்கு கழக உடன்பிறப்புகள் தயாராக இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் தமிழ்நாட்டில் உரிமைகளை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்று கூறியிருந்தார். இப்படி mk.stalin ஒரு வீடியோ பதிவிட்டதை அடுத்து தமிழக பாஜக தலைவர் annamalai உடனடியாக அதற்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், மும்மொழி கல்வி விஷயத்தில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை மத்திய பாஜக அரசு திணிக்கவில்லை. தங்களது விருப்ப பாடமாக எந்த ஒரு இந்திய மொழியையோ வெளிநாட்டு மொழியையோ மாணவர்கள் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அதனால் ஹிந்தியை திணிப்பதாக mk.stalin பொய் பிரச்சாரம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திற்கு நீங்கள் பொய் பிரச்சாரம் செய்த அடுத்த நாளே மத்திய உள்துறை அமைச்சர் amithsha கோவையில் நடந்த நிகழ்ச்சியில் பதில் கொடுத்து விட்டார். அதாவது தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் 8 தொகுதிகளில் குறைப்பதற்கு மத்திய அரசு திட்டமிடுவதாக mk.stalin சொன்னது பச்சை பொய் என்று கூறிய மத்திய உள்துறை அமைச்சர், தமிழ்நாட்டுக்கு இப்போது இருப்பதை விட அதிகமான தொகுதி வருவதற்கு தான் வாய்ப்புள்ளது. தொகுதியை குறைக்கும் எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. அதனால் தமிழக முதலமைச்சர் mk.stalin பொய் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப வேண்டாம் என்று அவர் வெளிப்படையாகவே அறிவித்துவிட்டார். அப்படி அவர் கூறிய பிறகும் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் போராட தயாராக இருக்க வேண்டும் என்று திமுகவின் அப்பாவி உடன்பிறப்புகளை mk.stalin உசுப்பி விடுவது வேடிக்கையாக உள்ளது என்று கூறியிருக்கும் annamalai, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள், அரசு அதிகாரிகளுக்கு கொலை மிரட்டல், போதைப் பொருட்கள் விற்பனை, காவல் நிலையத்துக்குள் நுழைந்து திமுகவினர் அராஜகம் செய்வது, இப்படி நாடு முழுக்க ஏகப்பட்ட சமூக விரோத சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. ஆனால் mk.stalin அவற்றை தடுத்து நிறுத்தாமல் சினிமா நடிகர்களை போன்ற மேக்கப் போட்டுக்கொண்டு வீடியோ வெளியிட்டு வருகிறார். நாட்டில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை அதிகாரிகளை அழைத்து அவர் கேட்பதில்லை. தினமும் ஷூட்டிங் செல்வது போன்று வீட்டிலிருந்து கிளம்பி விடுகிறார். காருக்குள்ளிருந்து வெளியே வருவதற்கு முன்பு தலையில் முடி கலைந்திருக்கிறதா, முகத்தில் மேக்கப் கலைந்துள்ளதா என்பதையெல்லாம் கவனித்து மேக்கப்பை சரி செய்து கொண்டு வெளியில் தலை காட்டுகிறார். இப்படி வரும் ஒவ்வொரு நாளும் சினிமா ஷூட்டிங் எடுத்தது போன்று ரீல்ஸ் போட்டுக் கொண்டிருக்கிறார். இளமை காலத்தில் சினிமாவில் பெரிதாக வெற்றி பெற முடியவில்லை என்பதால் அந்த கனவை இப்போது நனவாக்கி கொண்டு வருகிறார். இதற்காக தமிழ்நாட்டு மக்களை இந்த mk.stalin பலிகாடாக ஆக்குகிறார் என்று கூறியுள்ள annamalai, இப்போது அவரது தந்தையான முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நேரில் வந்தால் இப்படி ஒரு வாரிசை எங்கள் தலையில் கட்டி சென்று விட்டீர்களே, இது நியாயமா என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பொங்கி எழுந்து அவரிடத்தில் நீதி கேட்பார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். உங்களது பொய்யான பித்தலாட்ட அரசியல் இனிவரும் காலத்தில் கண்டிப்பாக ஈடுபடாது. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பொய்யான அரசியல்வாதி, பொய் பிரச்சாரம், பொய் வாக்குறுதியை மட்டுமே வைத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருகிறீர்கள் என்பதை இப்போது அனைவருமே புரிந்து கொண்டார்கள். அதனால் இனிவரும் காலங்களில் முதலமைச்சராக மு.க.ஸ்டாலின் பொய்யை சொல்லி தமிழ்நாட்டை ஏமாற்ற முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தல் மு.க.ஸ்டாலினுக்கு நிரந்தரமாக முடிவு கட்டும் ஒரு தேர்தலாக இருக்கப் போகிறது என்று annamalai mk.stalin வெளியிட்ட பிறந்தநாள் சபத வீடியோவுக்கு ஒரு நெத்தியடி பதில் கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, annamalai போட்ட போடு, 24 மணி நேரத்தில் கலெக்டரை தூக்கி அடித்த திமுக. தமிழக பாஜக தலைவர் annamalai அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் காவல்துறை இணையத்தில் வெளியிட்ட FIR என்கிற முதல் தகவல் அறிக்கைக்கு மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார். அதோடு தனக்கு ஏற்பட்ட கொடுமையை ஒரு மாணவி துணிச்சலாக வந்து காவல்துறையில் புகார் அளித்தால் இப்படிதான் இணைய பக்கத்தில் வெளியிட்டு அவர்களை பயமுறுத்துவீர்களா? அதோடு அந்த FIR மாணவி மீதுதான் தவறு உள்ளது என்பது போலவே எழுதப்பட்டுள்ளது என்றும் காவல்துறையை கடுமையாக கண்டித்தார் annamalai. அதேபோல்தான் தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் பலாத்கார சம்பவங்களுக்கு தொடர்ந்து கண்டனங்களை பதிவு செய்து வரும் annamalai மயிலாடுதுறையில் 3.5 வயது சிறுமியை 17 வயது இளைஞன் பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்திலும் எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருந்தார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அந்த சிறுமி குடும்பத்துக்கும் அந்த இளைஞனின் குடும்பத்துக்கும் ஏற்கனவே பகை இருந்துள்ளது. அதன் காரணமாகவே அந்த சிறுமி அந்த இளைஞன் மீது துப்பி இருக்கிறாள். அதனால் ஏற்பட்ட கோபத்தில் தான் அந்த இளைஞன் வன்கொடுமை செய்துள்ளான் என்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வெளியிட்டிருந்த செய்திக்கும் நேற்றைய தினம் கடுமையாக கண்டித்திருந்தார் annamalai. அதோடு இப்படி ஒரு முட்டாளை மாவட்ட ஆட்சியராக நியமித்தது யார் என்றும் தனது கோபத்தை annamalai வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி அவர் ஒரு கண்டன செய்தி வெளியிட்டதை அடுத்து கோட்டையில் அவசர மீட்டிங் போட்டு ஆலோசித்துள்ளார்கள். மேலும் இப்படி annamalai மயிலாடுதுறையில் நடந்த ஒரு செய்தியை வைரலாக்கியதை அடுத்து சோசியல் மீடியாவில் அந்த ஆட்சியருக்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்தது. குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிராக இது போன்ற கருத்துக்கள் பேசும் நபர்களை எப்படி மாவட்ட ஆட்சியராக நியமிக்கலாம் என்று பலரும் கேள்வி எழுப்பினார்கள். இந்த நிலையில்தான் நேற்று மாலை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரான மகாபாரதியை தலைமை செயலாளர் முருகானந்தம் பணியிடை மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளார். அதையடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக ஈரோடு மாநகராட்சி ஆணையர் ஸ்ரீகாந்த் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தில் மயிலாடுதுறை கலெக்டரை உடனடியாக மாற்றியாக வேண்டும் என்று annamalai எச்சரிக்கை விடுத்ததோடு பாஜக சார்பில் மயிலாடுதுறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று எச்சரித்திருந்தார். இதன் காரணமாக திமுக அரசு முந்திக் கொண்டு ஆட்சியர் மகாபாரதியை பிப்ரவரி 28ஆம் தேதியான நேற்று பணியிட மாற்றம் செய்திருக்கிறது.
அடுத்த செய்தி. கருத்து கணிப்பில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த விஜய் ஃபெயில் மார்க் வாங்கியுள்ளார். நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய ஓராண்டு முடிந்துள்ள நிலையில் இப்போது வரை அவர் மக்களை சந்திக்கவில்லை. என்றாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடித்து விடுவேன் என்று கூறி வருகிறார். இந்த நேரத்தில் விஜயின் செயல்பாடுகள், அவரது அரசியல் மீது மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை உள்ளது என்பது குறித்து தனியார் நிறுவனம் ஒன்று ஒரு கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் அவரது கடந்த ஓராண்டு செயல்பாடுகளை முன்வைத்து விஜய் அரசியலில் சாதிப்பாரா மாட்டாரா என்று கருத்து கேட்டுள்ளார்கள். அதற்கு பெருவாரியான மக்கள் விஜய் அரசியலில் தோற்று போவார் என்று கூறியிருக்கிறார்கள். ஒரு நடிகர் என்பதற்காக அவர் மீது ஊடக வெளிச்சம் விழுந்துள்ளது. மக்களும் அவர் என்ன சொல்ல போகிறார் என்று கவனிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இளைஞர்கள் மட்டுமே ஓட்டு போடுவார்கள். அதே சமயம் ரஜினிகாந்த், அஜித்குமார் ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டார்கள். அதோடு சினிமா நடிகர்கள் மீது மக்களுக்கு பெரிதாக நம்பிக்கை இல்லை. ஆரம்ப காலத்தில் சினிமாவில் இருந்து வந்த எம்ஜிஆர், என்டிஆர், ஜெயலலிதா உள்ளிட்ட சிலர் அரசியலில் சாதித்த போதும் விஜயகாந்த், கமல்ஹாசன் போன்றவர்கள் பெரிதாக வெற்றி பெறவில்லை. அதனால் விஜய் தனிப்பட்ட முறையில் தமிழக அரசியலில் வெற்றி பெற்று முதலமைச்சராவதற்கு வாய்ப்பில்லை. வேண்டுமானால் சில கட்சிகளின் ஓட்டுகளை அவர் பிரிக்கலாம் என்று கூறியுள்ள பொதுமக்கள் விஜயின் அரசியல் பார்க்கும்போது 100க்கு 20 மதிப்பெண் வேண்டுமானால் கொடுக்கலாம் என்றும் இன்னும் சிலரோ 100க்கு 11 மார்க்கும் கொடுத்துள்ளார்கள். ஆனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் கண்டிப்பாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் அவர் சினிமாவில் நடிக்க செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்று கருத்து கேட்ட பெருவாரியான மக்கள் கூறியிருக்கிறார்கள். இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து விஜய் வட்டாரம் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது.
நண்பர்களே, தனது 72வது பிறந்த நாளில் mk.stalin விடுத்த சபதத்துக்கு எதிராக annamalai கொடுத்த தரமான பதிலடி. 3.5 வயது சிறுமி பலாத்கார சம்பவத்தில் அந்த சிறுமிக்கு எதிராக கருத்து சொன்ன மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டரை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று annamalai விடுத்த எச்சரிக்கையை தொடர்ந்து 24 மணி நேரத்தில் அவரை பணியிட மாற்றம் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டிருப்பது மற்றும் 2026 சட்டமன்ற தேர்தல் மட்டுமின்றி எதிர்காலத்திலும் கூட விஜய் கண்டிப்பாக அரசியலில் வெற்றி பெற முடியாது, நடிகர்கள் எல்லாம் இனிமேல் முதலமைச்சர் ஆக முடியாது என்று பொதுமக்கள் கருத்து கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.